தமிழ் தமிழ் தமிழ்ல.
தமிழ் இது
தமிழ் மலையாளம் கலந்து பேசுங்க.
ஓகே, தமிழ் இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் மூவி தான், route number 17. And after வாட்சிங் this movie I'm so happy. எல்லா இமோஷன்ஸும் எல்லாமே இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி எல்லா கேரக்டரும் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ரோல் இந்த மூவியில் ப்ளே பண்ணியாச்சு. And I'm getting good feedback. நீங்கள் எல்லாரும் படம் பார்க்கணும் அண்ட் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
படத்துல லிப் லாக் சீன் வச்சிருக்கீங்க, ரெண்டு சீன் இருக்கு. ஒரு ஹீரோ ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து வில்லனு. சரிங்க, டேரக்டர் சொல்லும் போது சொன்னாங்களா இது மாதிரி ஸ்டோரியில இது லிப் லாக்லாம் இருக்கும்னு? அது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அது சொல்லியாச்சு.
இப்போ ஏன்னா தமிழ் படத்துல மேக்ஸிமம் லிப் லாக் வருது கிடையாது.
சி, அது வந்து இந்த மூவில அந்த சீன் வேணும். ஸோ இந்த மூவி பார்த்ததுக்கு அப்புறம் you can understand that the couple is going inside a forest. So அந்த டைம்ல நாம எல்லாரும் என்ன பண்ணுவோம், like what we do, the same thing which has depicted over here. So அந்த சீன் வரும்போது I didn't feel that no it's very difficult ஒரு அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனா இந்த மூவிக்கு அந்த சீன் ஆக்சுவலி வேணும். Then only you will feel that depth between the couples.
Hero எதுக்கு ரீடேக் எடுத்தாரு அதுக்கு?
ஆ,
ஹீரோ எதுக்கு ரீடேக் எடுத்தாரு லிப் லாக்?
ஹீரோ எத்தனை ரீடேக் எடுத்தாரு லிப்லாக் எத்தனை?
அது ஒரே விஷயம்,
அந்த மாதிரி ரேட்டுக்கு அவ்வளோ அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
ஓ, தமிழ்ல ஃபர்ஸ்ட் மூவி இல்ல உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் மூவி எல்லாம் வந்து அழகா ஹீரோயின் இருக்கணும், நான் என்ன காமிக்கணும்னு. அந்த படத்துல சேறு பூசி விட்டாரு, நீங்க எதுவும் கேட்கலையா?
ஒரே ட்ரெஸ் வேற,
ஒரே ட்ரெஸ் ஒரே இடம் கேட்கலையா டைரக்டர் ப்ரொடியூசரையும்?
ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து அது ரொம்ப ஹாப்பியா இருந்தாச்சு.
சாங் கொடுக்கலையே.
மேக்கப் எல்லாம்.
மேக்கப்பும் இல்லை. ஸோ ஒன்லி that களிமண் தான் மட்டும்தான் இருக்கு டைரக்டரோட.
இல்ல, நீங்க சொல்ல வரத பார்த்தா அவரு வெறும் களிமண்ணு தான் இருக்கிற மாதிரி சொல்ல வரீங்க.
இல்ல, டைரக்டரோட தலையில வந்து அதுதான் இருக்கு. அந்த மாதிரி இல்ல, அந்த கான்செப்ட் தான் இருக்கு. இந்த கேரக்டர் அந்த மாதிரி தான் வேணும், அதுதான்.
அதை சொல்லுங்க.
இல்ல, இன்னொன்னு, அந்த உங்க ஹீரோ பேர் கூட அந்த தடியை எடுப்பீங்களே, அந்த புழுவா இருக்கும் ஃபுல்லா, அதை சாப்பிடுறதுன்னு சொன்னாங்க. சரி, ஹீரோயின் அதை சாப்பிட்டாங்கன்னாங்க. உண்மையா அதை சாப்பிட்டீங்களா? ஹிட் பண்ணீங்களா புழுவை?
இங்க வந்து சத்தியம் சொல்லணும். அது வந்து ஆக்சுவலி கேரளாவில் வந்து ஒரு எக்ஸிபிஷன் போன சமயத்து அவங்க தந்தது இந்த small worm. So it's a protein actually. So அந்த டைம்ல இது கிடைச்சாச்சு. So I ate that. So இவங்க எல்லாரும் அற்புதமா இருந்தாச்சு. I like, array, you are eating this? I like, ah, it was okay for me.
ஓ, அதனாலதான் தைரியமா அதை எடுத்தீங்க கையில. ஏன்னா பெண்கள்னாவே கற்பாம்பூச்சி அப்படின்னாவே ஓடிடுவாங்கல்ல. ஸோ புழுன்னு ஒரு மாதிரி இதுவா இருக்கும்.
அந்த மாதிரி எதுவும் இல்லை.
அந்த மாதிரி இல்ல, சாப்பிட்றதுனால எடுத்து நீங்க தட்டி விட்டு மீதி எடுத்து சாப்பிட்டீங்க.
அந்த மாதிரி எதுவும்.
பாதாள தோணுங்க, எத்தனை அடி தோணுங்க?
அது ஒரு பெரிய ஒரு குவாரி. அது அந்த குவாரியில ஒரு 3 சைடு ஆல்ரெடி தோண்டினது தான். மீதி வந்து தான் நாங்கள் வந்து ஃபுல் கவர் பண்ண வேண்டி வந்துச்சு. கவர் பண்ணி மேலே இருந்து இது பண்ண வேண்டி எப்படி ஒரு கொஞ்சம் இது பண்ண வேண்டி இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு 20 அடிக்கிட்ட இது பண்ணியிருந்தோம், தோண்ட வேண்டி வந்துச்சு. மொத்தம் அது 5500 ஸ்கொயர் ஃபீட், ரெண்டு இதுவும் சேர்ந்துட்டு, ரெண்டு குகையும் சேர்ந்துட்டு. அப்போ தான் இத்தனை பேரை நிற்க வைக்க முடியும். அதனால பண்ண வேண்டி இருந்துச்சு.
சார் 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 ஒரு டைட்டில்ல ரூட் நம்பர் போட்டிருக்கீங்க, அதுல வந்து நம்ம கிராஸ் போட்டிருக்கீங்க, என்ன காரணம்?
இல்லை,
வந்து நீங்க காட்டுறீங்க டேரக்டாவே.
அது என்ன அப்படின்னா, அதுல அந்த கதையில ஒரு வார்த்தையில வரும். என்ன அப்படின்னா, அவங்களோட இந்த பிறந்த நாள் அப்படிங்கிறது வந்து கிறிஸ்மஸ் நாள்ல நடந்திருக்கும். இந்த ஃப்ரெட்டியோட பிறந்த நாள், அந்த கிறிஸ்மஸ் நாள்ல அவனை கொன்னதுனால அதை டிசைனர் வச்சது. அது டிசைனர் வந்து சார் அதை இதுக்குள்ள நான் இப்படி வச்சுக்கலாமா அப்படின்னாரு. அதுல ஒரு இது லைட் ஸ்ப்ரெட் ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. ஓகே, அதுல வேற எதுவும் நான் இது பண்ணல, அதனால ஓகே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டேன். இதான் மற்றபடி எந்த இதுவுமே அதுல கிடையாது.
தமிழ் மேல உங்களுக்கு பற்று அதிகமா? இல்ல இல்ல, அந்த சீன்ல ஹீரோயின் அந்த மேல போனோடனே தமிழ் அருவி அப்படின்னு அந்த புத்தகத்துல போட்டிருக்கும்.
ஏன் என்னாச்சு? நிச்சயமா என்னோட ஃபர்ஸ்ட் படம் கூட நீங்க பாத்தீங்கன்னா தூய தமிழ்ல தான் பேர் வச்சிருவேன், தாய் நிலம் அப்படின்னு. அந்த படம் ரிலீஸ் ஆகல, இலங்கை தமிழர்களோட வாழ்வியலை வச்சு பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் பிறந்தது தமிழ்நாட்டில், வளர்ந்தது தமிழ்நாட்டில், படித்தது தமிழ்நாட்டில். எனக்கு மலையாளம் பேச தெரியும், படிக்க தெரியாது, எழுத தெரியாது. ஆனால் கேரளாவில் இப்போ கொஞ்ச நாளாக கல்யாணம் பண்ணது கேரளா அப்படின்னால அங்கே நிற்கும் போது எனக்கு தமிழ் கொஞ்சம், ஏன்னா அங்கே வீட்டில் பேசி மலையாளம் அவங்கள்ட்ட பேசினதுனால கொஞ்சம் தமிழ் மலையாளம் கலந்து வருமே தவிர எனக்கு 100% தெரிஞ்ச மொழி வந்து தமிழ் மட்டும்தான்.
ப்ரொடியூசரே ஒரு கேரக்டர் ஆக்கிருக்கீங்க, அவரே கேட்டாரா நீங்களா பண்ணீங்களா? பணம் போடுறதுனால உட்கார வச்சீங்களா?
இல்லை, என்ன அப்படின்னா ப்ரொடியூசர் ஆல்ரெடி மலையாளத்தில் நிறைய படம் பண்ணவர், ஆக்டரா ஹீரோவாலாம் பண்ணவர். அப்ப இதுல நான் ஃபர்ஸ்ட் அவருக்கு ரோலே கொடுக்கல. நான் உங்களுக்கு ரோல் இல்லைன்னு தான் சொன்னேன். ஏன்னா அவர் தொப்பையோட இருந்தார். அப்போ எனக்கு ஒரு போலீஸ் ரோலு தொப்பையோட இருக்க அவருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு விட்டுட்டேன். ஆனா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் ஜிம்முக்கெல்லாம் போய் மெலிஞ்செல்லாம் வந்தார். வந்த பிறகு பாவமா இருந்துச்சு. ஓகே, நம்மளுக்கு இந்த படம் வேற பண்றாரு, சரி அப்போ ஒரு ரோல் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தது.
ஜித்தன் ரமேஷ் சார் ஏன் சார் வரல இங்க?
ஜித்தன் சார் என்ன அப்படின்னா, அவருக்கு இப்போ ஒரு தெலுங்கு படம் போய்கிட்டு இருக்கு. அந்த தெலுங்கு படம் போறதுனால அவருக்கு இன்னைக்கு சந்தர்ப்பம், ஏன்னா உண்மையிலே நேற்றுக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு வாரம் முன்னாடி நேற்றுக்கு அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். டக்குன்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் மாற்ற வேண்டி வந்துச்சு. நேற்றுக்குன்னா நிச்சயமா அவர் இருந்திருப்பாரு. இன்னைக்கு அந்த படத்தோட இது ஒர்க் இருக்குனால மட்டும் வர முடியல.
இல்ல, ஜித்தன் சார் வந்து அந்த ஆடி லான்ச் ப்ரீ ரிலீஸே வந்து சொன்னாங்க, என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, 20 அடி இதுல போட்டு ரொம்ப எல்லாருமே போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்கன்னாரு.
ஓகே, அதனால வரலையா அப்படின்னு.
அதுக்காக தான் கேட்குறேன்.
இல்ல இல்ல, அவர் நல்ல ஸ்வீட் ஃப்ரெண்ட். அவருக்கு வர உண்மையில நான் மேக்சிமம் வர பாக்குறேன் அப்படின்னாரு. ஆனா வர முடியல. அதுதான், வேற என்ன.
சார், காவல்துறையில ஒரு சீன் வச்சிருப்பீங்க.
சார்.
இன்ஸ்பெக்டர் வந்து கான்ஸ்டபிள் லான்ற கிட்ட போய் பேசுறாரு. ஒரு இவரு இன்ஸ் வந்து காட்டுக்குள்ள மாட்டிக்கிறாரு சலீம். ஸோ இவர் போய் இன்னொரு இன்ஸு கிட்ட பேசும்போது அவர் வந்து தாழ்வு மனப்பான்மையா பேசுறாரு. நீ என்ன கண்டுபிடிக்க போற, அவன் வேலையை பார்த்துட்டு ஒரு மாதிரி பேசுறாரு.
ஆமா
ஒரு ரியலாவே நடக்கிறது இந்த மாதிரி பெரிய அதிகாரிகள் சின்ன அதிகாரிகள் இப்படிதான் பண்றாங்கன்ற மாதிரி சீன்ஸ் உங்களுக்கு எங்கேயாவது பாத்தீங்களா?
ஆமா,
எங்கேயாவது ரியலா அதை தான் வச்சிருக்கீங்களா?
நான் அப்படி பார்க்கல. ஆனா இருந்தாலும் எனக்கு சாதாரணமா வந்து எந்த ஃபீல்ட்லயும், அது போலீஸ் இல்லை, எந்த டிபார்ட்மெண்ட்லையும் எந்த ஃபீல்டுலையும் சீனியருக்கு கீழே இருக்கிற ஒரு ஜூனியர் வந்து சீனியரை விட ஸ்கோர் பண்றாரு அப்படின்னா ஒரு ஈகோ உருவாகும். அந்த ஈகோவை ஜஸ்ட் காட்டினேன், அவ்வளவுதான். அது மற்றபடி நான் பார்த்ததெல்லாம் கிடையாது.
உங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீன்ஸ் ஏதாவது சொன்னா நீங்க அந்த மாதிரி காட்டுவீங்களா?
நிச்சயமா காட்ட மாட்டேன். ஏன்னா இதுல நிறைய பேரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு. நல்லது எதுவோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
சார் இந்த இவர் இருக்காரு, ஏற்கனவே ஒரு டேரக்டர் அவரு,
சார் ஒரு இடத்துல வந்து
ஆமா ஆமா,
சரிங்களா? டேரக்டர் ஆயிட்டாரு, சரிங்களா? அவர் ஏதாவது உங்களோட கதையில ஏதாவது சொன்னாருங்களா? இல்ல அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
அவரு டைலாக்ஸ்ல எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணாரு, இம்ப்ரூவைஸ் பண்ணாரு. ஏன்னா எனக்கு வந்து டைலாக் படிக்கும்போது, ஏன்னா ரொம்ப நாளா கேரளாவில் இருக்கிறதுனால மலையாளம் வார்த்தைகள் ஒரு வேளை வரலாம். அப்போ வந்து நான் டைலாக் அவர்கிட்ட கொடுத்துருவேன். கொடுத்துட்டு சார் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. அப்போ சொல்லுவாரு, நம்ம இப்படி போகலாம் சார், இப்படி போகலாம் சார் அப்படிம்பாரு. அப்படி நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணாரு அவர். உண்மையிலே வந்து அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து இந்த படம் நடக்கிற டைம்ல என்னோட அசிஸ்டன்ஸுக்கு 4 பேருக்கு கொரோனா பாசிட்டிவ். அவங்களை யாருக்கும் வர முடியல. வர முடியாத டைம்ல ப்ராம்ப்டிங் கூட சார் தான் பண்ணாரு. அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணாலே உண்மையிலே அவர் வந்து நிறைய கிரியேட்டிவா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு.
சார் ஒரு சீன்ல வந்து
சார் கிளைமேக்ஸ்ல 4 கார் வருது, ஆனா குருமூர்த்தி மட்டும் தனியா வர்றாரு.
அங்க உண்மையில என்ன அப்படின்னா, அங்க ஒரு டைலாக் இருந்துச்சு, அது மிக்சிங்ல அந்த ஒரு டைலாக் வந்து இதாயிருது. என்ன அப்படின்னா, நான் போயிட்டு வரேன் நீங்க இருங்க அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும். ஏன்னா அவர் பையனோட பிறந்த நாளுக்கு அவர் வந்து உள்ள வராரு. அப்போ நீங்க வர வேண்டாம் அப்படிங்கிறது அவரோட ஒரு தீர்மானம். அதுதான் அப்படி ஒரு டைலாக் இருந்துச்சு. ஆனா அது வந்து மிஸ் ஆயிருது. அதனாலதான் அப்படி தோணுது.
சார் ஒரு சீன்ல வந்து சத்தியமங்கலம் காட்டு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னொரு சீன்ல வந்து வளத்தை சுரண்டாதன்னு ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆமா,
ஏதாவது அரசியலை சொல்ல வந்து சொல்ல முடியாம மழுப்பிட்டீங்களா?
நிச்சயமா அப்படி இல்லை. சத்தியமங்கலம் அப்படிங்கறது நான் நினைச்சது வந்து ஒரிஜினல் கர்நாடகா சத்தியமங்கலம் இல்லை. நான் ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு பேர் வச்சேன், அவ்வளவுதான். இது தென்காசி அந்த பக்கம் கேரளா பார்டர், கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான ஒரு பார்டராக தான் நான் காட்டியிருக்கேன். இல்லாம அது வந்து கர்நாடகா சத்தியமங்கலத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அரசியல் நிச்சயமா அப்படின்னா எனக்கும் உங்களுக்கும் எல்லாம் இருக்கிற ஒரு அரசியல் இருக்கு, நம்ம பூமியை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது. அதைத்தான் அந்த வில்லனோட இதுலயும் நான் மரம் வெட்டி சாட்சி அப்படிங்கிறத நான் வந்து ஒரு வார்த்தையால் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அந்த இதை கொஞ்சம் கூடி நான் வந்து இது பண்றதுக்கு வேண்டிதான் அந்த இதுல ஒரு சீக்வன்ஸா வச்சேன். என்ன அப்படின்னா, மரத்தையும் மண்ணையும் அழிக்காதே அப்படிங்கிறது. அதை வந்து எனக்கு இந்த கதையில வேற அதிகமா சொல்ல முடியாது, ஏன்னா இதோட டெம்பர் போயிடும். ஆனா இருக்க கேப்ல நான் வந்து அதை அடுத்த தலைமுறைக்காக சொல்லணும், அதனால அதை வச்சேன், அவ்வளவுதான்.
Thanks.
Okay, thank you.
Camera camera.
ரோலிங்.
வணக்கம். ரூட் நம்பர் 17 இந்த படம் வந்து முழுக்க முழுக்க மலையாளத்திலேருந்து ஒரு டைரக்டர், மலையாளத்துலேருந்து ஒரு ப்ரொடியூசர், மலையாளத்துலேருந்து ஒரு சினிமாட்டோகிராஃபர், இப்படி அங்கேருந்து இங்கே வந்து ஒரு நல்ல படம் தமிழில் எடுத்திருக்காங்கிறது முதல்ல நல்ல விஷயம். இதுக்கு வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் மார்க்கெட்டிங்க்கு வந்து ஒரு பெரிய செலவு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். மக்கள்கிட்ட கொண்டு போய் எவ்வளவு என்ன செலவு பண்ணாலும் இந்த ஊடகத்துறை இல்லாமல் அது சாத்தியமே கிடையாது. அதனால நீங்க எல்லாரும் இந்த ரூட் நம்பர் 17 படத்தை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இதை பெரும் வெற்றி படமாக்கி கொடுக்கணும்னு எல்லாத்தையும் ரொம்ப தாழ்மையோட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இப்ப இயக்குனர் பேசுவாங்க.
வணக்கம். ஃபர்ஸ்ட் தொடக்கத்திலே நம்ம பேசியிருந்தோம், உங்க சப்போர்ட் இல்லாம எங்களுக்கு முன்னாடி மூவ் பண்ணி போக முடியாது அப்படின்னு. இப்போவும் அதுதான் சொல்றேன். நிறைய மைனஸுகள் இருக்கும், எனக்கு தெரியும். அந்த மைனஸுகளை எல்லாம் தாண்டி அதில் இருக்க ப்ளஸ்ஸுகளை மட்டும் நீங்க மனசுல எடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மைனஸுகள் இருக்கிறத நிச்சயமா நாங்க திருத்திப்போம் அடுத்த படத்துல. ஏன்னா இதுல இன்னும் எதுவும் பண்ண முடியாது. மைனஸுகள் வந்ததை நீங்க மன்னிச்சுக்கோங்க. நிச்சயமா எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு வெற்றி படமா இது அமைகிறதுக்கான எல்லா ஹெல்ப்பும் பண்ணுங்க. என்னைக்கும் மீடியா கிட்ட நன்றி உள்ளவங்களா நாங்க முழுசா எங்க டீமே இருக்கும். இது இன்னைக்கு இதுல பார்த்ததுல எல்லா ப்ளஸுக்கும் காரணம் என்னோட டீம், என்னோட ப்ரொடியூசர், என்னோட கேமராமேன், என்னோட மியூசிக் டைரக்டர், என்னோட சவுண்ட் டிசைனிங் டீம் அப்படின்னு ஆரம்பிச்சு என்னோட படத்துல ஒர்க் பண்ண ப்ரொடக்ஷன் பாயில இருந்து என்னோட லைட் பாய் வரையும் என்னோட டீமா என் கூட நான் நினைச்சதுக்காக உழைச்சாங்க. அதனோட பலன் தான் அந்த பாசிட்டிவ்ஸும் ப்ளஸ்ஸும். அதுக்காக அவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் நான் இப்ப நன்றி சொல்றேன். அது கூடவே எங்களுக்கு வேண்டி நீங்க மைனஸுகள்லாம் மறந்து நல்லது ப்ளஸ்ஸை எழுதுவீங்க அப்படின்னு நானும் நினைக்கிறேன். அதற்கும் ஒரு பெரிய நன்றி. ரொம்ப thanks.
Sir, படத்துல யார் சார் ஹீரோ?
ஹீரோ அப்படின்னா
எங்களுக்கு தெரிஞ்சு இவர் தான் வந்து ஹீரோ மாதிரி இருக்காரு. ஏன்னா அவர் தான் வந்து ஹீரோ மாதிரி காட்டுறீங்க. ஏன்னா ஜித்தன் ரமேஷ் கூட அவர் வந்து டோட்டலாவே வில்லனா காட்டுறீங்க.
இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இது மட்டும் செட்டிங் மட்டும் பண்ணிடலாம்.
அதுதான் ஒரு ஸ்டோரியே வேணும்ல.
ஓகே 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 ஓகே, அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
இதுக்கு கரெக்ட் பதில் என்ன அப்படின்னா, நான் என்ன நினைச்சேன்னா, என் படத்துல இப்போ ஒரு 4 பேர் வராங்கன்னா 4 பேருக்கும் முக்கியத்துவம் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். 4 பேருக்கும் முக்கியத்துவம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுல ஒரு ஆள் எண்டுல மட்டும் ஒரு ஆள் ஹீரோவா மாறுவாரு. மத்த ஆனா மீதி எல்லா ஏரியாலையும் அவங்க வந்து அவங்களுக்கான வேலைகள். இப்ப ஹீரோன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட மேக்சிமம் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் நான் வந்து மேக்சிமம் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதுதான் பண்ணியிருக்கேன். இன்னாள் ஹீரோ இன்னாள் வில்லன் அப்படின்னு நான் மாத்தல. சந்தர்ப்பவசால் சிலவங்க வில்லனா மாறுறாங்க. ஆனா இருந்தாலும் கடைசியில நியாயம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதைத்தான் நான் எண்டில் காட்டுறேன். அப்போ அவர் ஹீரோவா மாறுறாரு அந்த செகண்ட்ல மட்டும்.
அடுத்து நான் வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ஓகே.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். இது நம்மளோட டீம் ஒரு சின்ன டீம். கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். படம் நல்லா வரும்னு நினைக்கிறேன். Thank you.
Sir வாங்க வாங்க சார். யாராவது பிரசாந்த் சார் கம்மியா சார்.
கேமராமேன் பிரசாந்த்.
வணக்கம். என் தமிழ் ரொம்ப ப்ராப்ளம். என் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு. இனி உங்கள் கையில் இருக்க இந்த வேலை, இந்த படத்தை ஒரு நல்ல லெவலில் ஏற்றிக்கணும். அது மட்டும்தான் வரேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, a big thank you to all the media for coming here and covering this press show and this press meet. Thank you, John, for arranging this. Thank you, Prasad Lab for providing the area for the show. Now it's your turn to take this movie to the audience. So எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும். It has to reach the audience for us to succeed. Thank you, everyone. Wish you all a very happy 2024. Everyone stay healthy, stay safe. God bless you all. Thank you.
Producer happy. படம் நேற்று ரிலீஸ் ஹாப்பி. அந்த போட்ட
I'm very happy. See, my team has done a wonderful job. Whatever job was given to them, a good output has come. A good movie has come. Whether we succeed or not, it's not in our hands. Okay, we have done a good movie. Sometimes people will take it. Sometimes people will reject it. I like to accept it. But whatever it is, since the product is good, I am happy. I'll come back again in Tamil industry if you give me a good support. Thank you, everyone.
எவ்வளவு ஸ்க்ரீன் சார் கிடைச்சிருக்கு உங்களுக்கு? ஏன்னா இந்த வீக் நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. உங்களுக்கு எவ்வளவு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க? நீங்க எவ்வளவு கேட்டீங்க?
நான் எந்த கேட்கல. Super Good has given me 75 screens. That's good enough, I feel.
Fine.
Fine, very fine. Okay.
Okay.
Thank you.